இது நம்ம எஜிப்ட் டூரோட மூணாவது நாள். நம்ம இப்போ ஈஜிப்ட் மியூசியத்தில் இருக்கோம். இதுதான் மிடில் ஈஸ்ட்லேயே ரொம்ப பழமையான மியூசியம். இங்கே ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆர்டிஃபேக்ட்ஸ் வச்சுருக்காங்க. இதுதான் உலகின் மிகப்பெரிய ஃபாரோ மன்னர்களோட தொல்பொருள் தொகுப்பு.
எஜிப்சியன் மியூசியத்தோட தஹரிப் ஸ்கொயருக்குள்ள நுழைஞ்ச உடனேயே நம்ம பார்க்குற முதல் மம்மி இவர் தான். இவர் இல்லை, இங்க நம்ம பார்க்கறது பிரின்ஸ் பென்டவர் அப்படிங்கிற இளவரசனோட ஒரு மம்மி. இவர் வந்து ராம்சஸ் த்ரீ அப்படிங்கிற ஒரு ராஜாவோட பையன். தந்தைக்கு எதிராகவே செயல்பட்ட குற்றத்துக்காக இவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. ஆஹ் ஆனாலும் அந்த மரண தண்டனை காலத்திற்கு முன்னாடியே இவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாரு, விஷமருந்து தற்கொலை பண்ணிக்கிறாரு. மம்மி வந்து மிகச்சரியா பதப்படுத்தப்படலை, ஆனாலும் நேச்சுரல் வேலையே இது வந்து பதப்படுத்தப்பட்டிருக்கு. பல்லு எல்லாமே இருக்கு, விரல்கள் எல்லாமே இருக்கு. விரல் தோல் வந்து நல்லா இன்டாக்டா இருக்கு. ஒரு ஆட்டோட தோல்ல பொதிஞ்சு பதப்படுத்தியிருக்காங்க இந்த மம்மியை. மகனாக இருந்தால் கூட சரியாக தண்டனை பாரபட்சம் பார்க்காம நீதி வழங்கும் முறை வந்து இந்த எஜிப்சியன் கல்ச்சர்ல இருந்திருக்கு. பிரமிட்ஸுக்குள்ள மம்மி பண்ணி உடல்களை பதப்படுத்தி வைக்கிறதுக்கான டோம் இது. கிட்டத்தட்ட சவப்பெட்டி அல்லது கல்லறை பெட்டி அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் மம்மி படத்துல காட்டுற எல்லா விஷயங்களுமே தொண்ணூறு சதவீதம் வந்து மிகைப்படுத்தப்பட்ட விஷயங்கள், பொய் அப்படின்னு சொன்னா கூட இதை பார்க்கும்போது பழைய படங்களுக்கு போய் இந்த மம்மி வச்சிருந்த இடம் அதுல பயங்கரமா காமிச்சிருப்பாங்க. அந்த பெட்டிகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப எளிமையா ஆஹ் சின்னங்கள் எல்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த சின்னங்கள் எல்லாமே வந்து பாதுகாவலுக்காகவும், பாருங்க இலுமினாட்டி சிம்பிள் எல்லாம் கூட இருக்கு. பாதுகாவலுக்காக பொறிக்கப்பட்டிருக்கலாம், இல்ல ஒரு தெய்வீகத்தை அடைவதற்காக பொறிக்கப்பட்டிருக்கலாம். இங்க பக்கத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணோட கல்லறைக்குள்ள வச்சிருந்திருக்காங்க. இந்த வளையல்கள், மணி, பாசிமணி இதெல்லாமே, அப்புறம் அவங்க பயன்படுத்தப்பட்ட கப்பு, தண்ணி குடிக்க உபயோகப்படுத்தின டம்ளரு, ஹேர் கிளிப் உட்பட. இது அழகா ஒரு போன்ல பண்ண ஹேர் கிளிப்புங்க. கொண்டை போட்டு உள்ள சொருகி வச்சுக்கலாம் இந்த கிளிப்பை. அந்த கொண்டை அப்படியே நிக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கிளிப்பு, பல் குத்துற ஊசி, அந்த குட்டி பாசிமணி ரொம்ப எளிமையா இருக்கு, ஆனா அழகா இருக்கு. அந்த மணி இன்னும் பளபளன்னு அப்படியே மங்காம இருக்கு. அது எந்த மெட்டீரியல்னே தெரியல. அந்த வளையல் எல்லாம் எதுல பண்ண பண்ணப்பட்டதுன்னு தெரியல, எலும்பாலையா இல்ல எந்த மெட்டல்னு தெரியல. ஆனா இன்னும் அது பளபளன்னு அப்படியே இருக்கு. மனித உடல் அமைப்பிலேயே செதுக்கப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு மம்மியை உள்ள வைக்கிறதுக்கான சவப்பெட்டி. இவங்களுடைய சிம்பாலிசத்துல எல்லா இடத்துலயுமே வந்து ஒற்றைக்கண், பாம்பு, ஜிக்ஜாக் சிம்பிள், கவிழ்த்து போடப்பட்ட ஒரு பாத்திரம் மாதிரி. ஆஹ் இது வந்து எனர்ஜி ரிசீவிங் சிம்பிள் அப்படின்னு நான் ரெய்க்கில படிச்சிருக்கேன். ஆஹ் இந்த இது வந்து ஸோ இந்த மாதிரி சிம்பிள்ஸ் இருக்கு.
இது எல்லாமே எனர்ஜி சம்பந்தப்பட்ட குறியீடுகள் தான். வேலி ஆஃப் the Kings கல்லறை சுவர் சிற்பங்களாக இருக்கலாம்.
ப்ளூ அண்ட் க்ரீன் ஸ்டோன்ஸ் இங்கே எங்கே பார்த்தாலும் வந்து ப்ளூ அண்ட் க்ரீன் ஸ்டோன்ஸு, அதை அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அந்த ப்ளூ அண்ட் க்ரீன் வந்து எட்டர்னிட்டி லைஃப்க்கான ஒரு ஒரு கலராக இருக்கும் அப்படின்னு இவங்க நம்புகிறாங்க. நான் சொன்னாப்புல ப்ளூ வந்து எப்பவுமே ஒரு மிஸ்டிக்கல் கலர் தான். ப்ளூவில் நிறையா ஷேட்ஸு. நம்ம இந்தியன் மித்தாலஜி போ படி கூட கடவுளுக்கு வந்து கருநீல நிறம் பண்ணுவாங்க இல்லையா? அதனால ப்ளூ அந்த மிஸ்டிக்கல் ஃப்ளேமு, ஒரு ப்ளூ வந்து எட்டர்னிட்டிக்கான சாகா வரம் பெறக்கூடிய ஒரு தன்மைக்காகவும், அதே நேரம் இறையோடு சேர்றதுக்கான ஒரு கலராகவும், ஆக்ஞா சக்கரத்துக்கான கலர் ப்ளூன்னு சொல்லுவாங்க, அப்படி இருந்திருக்கு. எஜிப்சியன்ஸ் எஜிப்சியன் சிவிலைசேஷன்லேயுமே ப்ளூ வந்து ஒரு குறிப்பிடத்தக்க இடம் பெற்றிருக்கு. இது ஒரு நர்ஸ் அவங்களோட காஃபின். இதில் பாருங்க, தெளிவாகவே சிம்பிள் இருக்கு. நம்ம பார்க்குற காஃபின்குள்ள எல்லாமே ஆல்மோஸ்ட் மம்மி இருக்காங்க. மம்மி பதப்படுத்தப்பட்ட உடல் இருக்கு. நம்ம போன பிரமிடு, என்னென்ன பிரமிட்ஸ்குள்ளெல்லாம் போனோம், கீசாவோட pyramids, red pyramid and pen pyramid, இதுக்குள்ளே இருந்தெல்லாம் மம்மிஸை எடுத்துட்டு வந்து இந்த மியூசியத்தில் பாதுகாவலாக வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரமாக இந்த மியூசியத்துக்குள்ளே சுற்றிட்டு இருக்கோம். ஆனாலும் கொஞ்சம் கூட டயர்டாகவே இல்லை. காலம் வந்து அப்படியே உறைஞ்சு நிற்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்.
பெட் அனிமல்ஸ் எல்லாத்தையும் கூட மம்மி பண்ணி புதைக்கிற வழக்கம் இருந்திருக்கு. எருமை, பூனை, சில பறவைகள். இது குதிரையோட எலும்பு. முதலையெல்லாம் கூட மம்மிஃபை பண்ணியிருக்காங்க. இந்த அறை முழுவதுமே விலங்குகளுக்கான மம்மிஸ் தான் இருக்குது. மிக மிக சுவாரஸ்யமாக இருக்குது. இது நாயோட மம்மிங்க. இது ஒரு சேக்ரெட் ஃபிஷ்ஷோட மம்மி. மம்மி பண்ணுறதுக்கு சில விசித்திரமான முறைகளை இவங்க கையாண்டிருக்காங்க. எனிமா கொடுக்கறது போல் டர்பன்டைன் ஆயில், ஜுனிஃபர் ஆயிலை உடலுக்குள்ளே செலுத்திட்டு ஆனஸை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இந்த ஆயில் உள்ளே இருக்க உறுப்புகள் எல்லாத்தையுமே கரைச்சி எடுத்துருது. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து உள்ள தண்ணியான, அதாவது கரைஞ்சி போன உறுப்புகள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மம்மி ப்ராசஸுக்கு தேவையான மூலிகைகள், மெடிசின்ஸ் எல்லாம் உடலுக்குள்ளே போட்டு மம்மிஸ் பண்ணியிருக்காங்க.
இதுதான் பூனை மம்மிஸ். பூனைகள் வந்து இங்கே கடவுள் தன்மையோடையே வழிபடப்பட்டுச்சு. முக்கியமான கடவுள். பூனையை வந்து கொன்னுட்டாங்கன்னா அவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்துச்சு. பூனைக்கெல்லாம் ஆபரணங்கள், தங்கத்தாலான ஆபரணங்கள்லாம் பூட்டியிருக்காங்க அப்படின்னு நான் படித்தேன். இது ஒரு பெட்டாக்கோட எலும்பு.
பூனை மம்மிஸ்க்கான காஃபின்ஸ் இது எல்லாமே. இது ஒரு ஸ்னேக்கோட மம்மி. எப்படியோ ஒரு ரெண்டு மீட்டர் இருக்கும் போல இருக்குது.
வண்டை வந்து நம்ம பார்த்துருப்போம் மம்மி படத்தில். ஆனால் வண்டு உருட்டுற ஒரு மண் உருண்டை வந்து வண்டை விட பெருசாக இருக்குது. இது இது நம்முடைய ஆற்றல் வந்து நம்மை விட பல மடங்கு பெருசு அப்படிங்கிற ஒரு சூக்ஷ்மத்தை நினைவூட்டுற விதமாக தான் இவங்க இங்கே கொண்டாடி இருக்காங்க.
மன்னர் துட்டகாமன் பயன்படுத்தின தங்க நாற்காலி இது ஒரு மாஸ்டர் பீஸுங்க. இந்த கால் மிதியில் இருக்கிறது எல்லாமே இவர் வென்றெடுத்த மன்னர்களுடைய உருவங்கள். நுணுக்கமாக அற்புதமான நிறங்களோட இது உருவாக்கப்பட்டிருக்கு.